இந்த rice பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா சூடாகட்டும். நான் வந்து 100 கிராம் soya எடுத்திருக்கேன். இந்த soya வை நம்ம இதில் சேர்த்துடலாம். அப்படியே ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம். நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு பாருங்க. பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துருங்க. இது வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜார் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக ஒரு 4 துண்டு இஞ்சி, கூடவே ஒரு 7 பல்லு பூண்டு. தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாமா. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்குனது இதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகு, இஞ்சி, பூண்டு இதை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வேக வச்ச mealmaker soya சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்கம்மா. கொஞ்சமா இந்த அளவுக்கு தண்ணி தெளிச்சு விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். பார்க்கலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. நான் வந்து பாஸ்மதி rice எடுத்து இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். rice வந்து உடையாத மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாம்மா, soya வை வச்சு ஒரு சூப்பரான rice ரெடி.